ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு என்ன கற்றுக்கொள்ள போவதுன்னு பார்த்தீங்கன்னா, படத்தின் பெயரை கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் இருந்து சரியான சொல்ல நம்ம எடுத்து எழுதி நிரப்பணும். சரிங்களா? இப்போ ஒன்று என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேலே என்ன பறவை இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். நல்லா பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அது மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இதுக்கு சைடில், அதாவது இடது பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விலங்கு இருக்குது, அதாவது குரங்கு இருக்குது. மூன்றாவது அப்படியே கீழே வாங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா முதல்ல நிரப்பிடலாம். சரிங்களா? ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பறவை இருக்குது. அந்த பறவையினோட பெயர் என்ன? அந்த பறவையினுடைய பெயர் குருவி. இப்போ நம்ம குருவி எழுதலாமா? கு ரு வி, குருவி. இப்போ முதல்ல நம்ம குருவி அப்படிங்கிறத எழுதிட்டோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இடது பக்கமாக பார்த்தீங்கன்னா என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம். அங்கே இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குரங்கு. முதல்ல நம்ம என்ன எழுதியிருக்கிறோம்? குருவி அப்படின்னு எழுதியிருக்கிறோம். இரண்டாவது கூல ஆரம்பிக்குது. இப்போ எழுதலாமா? கு ரா இங் கு, குரங்கு. இப்போ நம்ம குரங்கு எழுதிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடது பக்கமாக விசிறி. வி சி ரி, விசிறி. இதுக்கு இடையில விசிறியில் நம்ம இரண்டாவது எழுத்து என்ன இருக்கு? சி. அதற்கு மேலே ஒரு மிருகம் இருக்கு. அது என்ன மிருகம்னு பாருங்க. சிங்கம். சிங்கம் எழுதலாமா? சி இங் கா இம், சிங்கம். சிங்கம் வந்து நம்ம எழுதிட்டோம். இந்த சிங்கத்தில் மூன்றாவது எழுத்து என்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். மூன்றாவது எழுத்து கா. இப்போ நம்ம ஐந்தாவது கண்டுபிடிக்கலாமா? ஐந்தாவது அந்த படத்தில் என்ன இருக்குன்னு பாருங்க. ஐந்தாவது கப்பல். சி இங் கா, கா வந்து சரியானது. சரிங்களா? இப்போ நம்ம கப்பல் எழுதலாம். கா இப் பா இல், கப்பல். கப்பல் நம்ம எழுதிட்டோம். அடுத்தது மூன்றாவது எழுத்து கப்பல்ல என்ன எழுத்து சொல்லுங்க பார்ப்போம். பா. அதற்கு மேலே படம் இருக்கு. அந்த படம் என்னன்னு பாருங்க. பட்டம். பட்டம் என்பது சரியான விடை. இப்போ நம்ம பட்டம் எழுதலாமா? பா இட் டா இம், பட்டம். பட்டம் நம்ம சரியாக எழுதிட்டோம். அடுத்தது மூன்றாவது எழுத்து என்ன? பா இட் டா. சரிங்களா? டா வந்து மூன்றாவது எழுத்து. இப்போ டாக்கு பக்கத்தில் ஒரு படம் இருக்குது, அது நல்லா பாருங்க. அது ஏழாவது வார்த்தை டமாரம். டா மா ரா இம், டமாரம். டமாரம் வந்து கரெக்டாக நம்ம எழுதிட்டோம். எட்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ராங்கிற எழுத்து இருக்குது. ராக்கு மேலே என்ன இருக்குன்னு பாருங்க, படத்தை பாருங்க நல்லா. ரம்பம். சரியாக சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம ரம்பம் அப்படின்னு எழுதலாம். ரா இம் பா இம், ரம்பம் எழுதிட்டோம். மூன்றாவது எழுத்து என்ன? பா. இப்போ நீங்கள் சரியாக சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ ஒன்பதாவது என்ன வார்த்தை எழுத போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பம்பரம். பா இம் பா ரா இம், பம்பரம். குட்டீஸ், நீங்கள் அழகாக படத்தின் பேரை கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களிலிருந்து சரியான சொல்லை நம்ம எடுத்து எழுதிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.